இந்த பலகத்துறை கலை இலக்கிய வட்டத்தின் தூண்டில்கள் துடிக்கின்றன இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நீண்டகால நண்பர், எமது குடும்ப நண்பர் என்று கூட சொல்லலாம், கலாபூசணம் MG Tajuddin அவர்களே, தேர்தல்கள் பிரதியாளர் நாயகமாக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கும் எனது நண்பர் கவிஞர் கஹட்டோவிட்ட முகமது, அப்படித்தான் எங்களுக்கு பழக்கம். எங்களோடு கவியரங்கிலே கலந்து கொண்ட ஒரு கவிஞர், பிறகு அவருக்கும் கவிதைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இங்கே இதற்கு முன்னால் கலந்து கொண்ட ஒரு நிகழ்விலே அவர் பேசிய இலக்கிய பேச்சை பார்த்து நான் அப்படியே மயங்கி போய்விட்டேன். நான் நினைக்கவில்லை அவருக்கு அவ்வளவு இலக்கியம் தெரியும் என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் அந்த கவியரங்கிலே இருந்து அப்படித்தான் பழக்கம். முகமது அவர்களே, ஒரு சிறப்பான ஒருவரை விசேட அதிதியாக இங்கே அழைத்திருக்கிறீர்கள். எங்கள் இதயத்துக்கு மிக நெருக்கமான திரு செந்தில் வேலவர் அவர்கள் இவ்வாறான நிகழ்வுகளுக்கு எங்கே என்றாலும் போய்விடுகின்றார், வந்து விடுகின்றார். எமது இலக்கியத்தை வாழ வைப்பதிலே, உண்மையிலே எங்களது எழுத்துக்களை வாழ வைப்பதிலே, எங்கள் கவிஞர்களை வாழ வைப்பதிலே மிகவும் முன்னணியிலே இருக்கின்றார். எமது வலம்புரி கவிதா வட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முதலாம் கவியரங்கில் இருந்து எங்களது 101வது கவியரங்கு வரை செய்திருக்கின்றோம். அதற்கு அனுசரணையாக இருந்திருக்கிறார் என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. மிகச் சிறப்பான முறையில் பங்களிப்பை செய்திருக்கின்ற திரு தேனா செந்தில்வேல் அவர்களே, இங்கே பன்னூலாசிரியர் அஷ்ரப் ஷியாப்தீன் அவர்களே, இந்த அல்ஃபலா கல்வி நிலையத்தின் இந்த பாடசாலையின் அதிபர் MU Faiz அவர்களே, அத்தோடு இந்த நிகழ்விலே மிக பின்னணியிலே இருந்து இந்த நிகழ்ச்சி முன்னணியில் நடப்பதற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற பொருளாளர் ரிஸ்வான் அவர்களே, அபு சைலாஸ் அவர்களே, சல்மான் அவர்களே, அபு நஹதாஸ் அவர்களே, இர்ஷாத் ஆசிரியர் அவர்களே, அதுபோன்றே என்னோடு கொழும்பிலிருந்து இன்று வந்திருக்கின்ற எனது ஆத்ம நண்பர், இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையின் பாரம்பரியம் புகழ் நண்பர் MSM Jinnah அவர்களே, பிரபல கவிஞர் புத்தளம் மரிக்கார் அவர்களே, ஜவாத் மரிக்கார் அல்ல, இவர் புத்தளம் மரிக்கார் என்று மிகச் சிறப்பான ஒரு கவிஞராக உருவாகி இருக்கின்றார். இப்போதுதான் வெளியே வந்து கொண்டிருக்கின்ற மரிக்கார் அவர்களே, அண்மையிலே முஸ்லிம் சேவையின் வானொலி கவியரங்கிலே மிக அதிகமான அந்த பலகத்துறை கவிஞர்களை அறிமுகப்படுத்திய கவிஞரும் எங்களது நண்பரும் கலைஞர் நாடக கலைஞருமான அப்துல் லத்தீப் அவர்களே, நண்பர் நசீர் அவர்களே, வாழைத்தோட்டம் வசீர் அவர்களே, எமது தினக்குரல் பத்திரிகையில் பணியாற்றி பின்பு லேக் ஹவுஸிலே தமிழ் பத்திரிகைகளின் ஆலோசகராக பணியாற்றிய நண்பர் கலாபூஷணம் MA நிலாம் அவர்களே, கமல்துறை இக்பால் அவர்களே என்று நான் ஒவ்வொருவரது பெயரையும் இங்கே சொல்ல வேண்டும். கிண்ணியா அமீர் அலி அவர்களே, இங்கே வந்து கூடியிருக்கின்ற இலக்கிய நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். தூண்டிகள் துடிக்கின்றன என்பது இரண்டு வகைப்பட்ட நூல். ஒன்று, அது வாசிக்கக்கூடிய நூல். மற்றது இந்த கம்மல் துறையின் இலக்கிய உணர்வுகளை ஒன்று சேர்த்து இணைத்திருக்கின்ற நூல். ஆகவே அது இரண்டு வகைப்பட்ட நூல். அவ்வாறான நூலினை இந்த பலகத்துறை கலை இலக்கிய வட்டம் மிகச் சிறப்பான முறையிலே செய்திருக்கின்றது. அதிலே நான் இந்த இடத்திலே இருந்து இந்த வாழ்த்துரை சொல்வதிலே இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களது வலம்புரி கவிதா வட்டத்தின் ஒரு கவியரங்கினை இந்த பலகத்துறை மண்ணிலே நடத்த வேண்டும் என்று மறைந்த எங்கள் போர்தொட்ட ரிஸ்மி அவர்கள் மிக மும்முரமாக செயல்பட்டார். எங்களது செயலாளர் இளநெஞ்சல் முர்சிதீனோடு சேர்ந்து அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து இதனை எப்படியும் இந்த மண்ணிலே நடத்த வேண்டும் என்று. நான் அதிகமாக பேசும்போது இவ்வாறான சில பேரை நினைக்கும் போது நிகழ்ச்சி உருவது வழக்கம். இன்று நான் நிகழ்ச்சி அடையக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். போர்த்தொற்ற ரிஸ்மி அவர்களை பற்றி ஒரு அருமையான பாடல், சிறப்பான பாடல் நகதாஸ் எழுதியிருந்தார். மிகச் சிறப்பாக பாடப்பட்டிருந்தது. என்னை கொஞ்சம் நிகழ்ச்சி அடைய வைத்தது. இருந்தாலும் நான் நிகழ்ச்சி அடையக்கூடாது, அது இதயத்துக்கு எடுக்கக்கூடாது, எனது தலையிலே மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் போர்த்தொற்ற ரிஸ்மி அவர்கள் இந்த மண்ணிலே அவ்வாறான ஒன்றை 2022ஆம் ஆண்டு செய்து வலம்புரி கவிதா வட்டத்தோடு கைகோர்த்து இங்கே நாங்கள் கவியரங்கினை நடத்தினோம். அவ்வாறு நடத்தியது இவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியது என்பதை என்னால் காண முடிந்தது. எங்களோடு அன்றிலிருந்து மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தார்கள். பிறகு அதே 2022 ஜூலை மாதம் என்று நினைக்கிறேன், அறிவிப்பாளர் ஆகஸ்ட் மாதம் என்று சொன்னால் எனக்கு நினைவில்லை, போர்த்தொற்ற ரிஸ்மி அவர்கள் மறைந்தது. அன்றைய தினம் நாங்கள் இங்கே வந்தபோது அந்த அவரது ஜனாசாவை அடக்கிய பிறகு பேசிக் கொண்டிருந்த போது நண்பர் ரிஸ்வான் அவர்களோடும் சைலாஸ் அவர்களோடெல்லாம் பேசிக் கொண்டிருந்த போது இவ்வாறு ஒரு கவிதை நூல் வெளிவர வேண்டும், இந்த கம்மல் துறை மண்ணிலே இருந்து ஒரு கவிதை நூல் வெளிவர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அது நடக்கவில்லை. அது அவ்வாறு அப்படியே அது தூங்கிவிட்டது என்று சொல்லலாம். பிறகு நான் எமது வலம்புரி கவிதா வட்டத்தின் வகவ கவிதைகளை தொகுத்த நேரம் இவர்களோடு தொடர்பு கொண்டேன், நண்பர் ரிஸ்வானோடு தொடர்பு கொண்டேன். நாங்கள் வகவ கவிதைகளை தொகுக்கின்றோம், வகவத்திலே கவிதை படித்த எல்லோரது கவிதைகளும் அதிலே வருகின்றன. கட்டாயமாக பலகத்துறையிலே இருந்து கவிதை பாடித்த கவிஞர்களின் கவிதைகளை தாருங்கள் என்று சொன்னபோது அவர்கள் ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து அல்லது ஒரு சிலரிடம் சொல்லி அனுப்பி வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, அடடா பலகத்துறையிலே ஒரு கவிதை நூல் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோமே, மறந்துவிட்டதே என்று நினைவுபடுத்தப்பட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஆகவே இன்று இந்த தூண்டில்கள் துடிக்கின்றன என்ற இந்த கவிதைகளுக்கு, இந்த நூலுக்கு அடிகோலிட்டது வலம்புரி கவிதா வட்டத்தின் வகவ கவிதைகள் நூல் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நம்புகின்றேன். 1000 கவிதைகள், 1000 கவிதைகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதிலே 100 கவிதைகள் வந்திருக்கின்றது. 100 பேரின் கவிதைகள் அல்ல, 100 கவிதைகள் வந்திருக்கின்றது. இந்த கவிதைகள் எனது பார்வைக்கும் வந்தது. எனது நண்பர் அஷ்ரப் ஷிஹாப்தீன் அவர்கள் சொல்லும் போது கருவேப்பிலை என்ற ஒரு கவிதையை பார்த்ததாக சொன்னார். நான் அதில் தான் நான் சைலாசை தேடினேன். அந்த கவிதை வகவ கவிதைகளில் வந்த கவிதை என்று தான் எனக்கு ஞாபகம். இந்த நூலிலே இருக்கின்றதோ எனக்கு தெரியாது. இந்த நூலினை நானும் பார்த்தேன். எனக்கு வாழ்த்துறைக்காக தந்திருந்தார்கள். மிகச் சிறப்பான கவிதைகள். உண்மையிலேயே சில கவிதைகளை நான் வாசிக்கும் போது நான் சொன்னேனே, நிகழ்ச்சி அடைவேன் என்று கண்ணீர் விட்டு அழுதேன். ஒரு கவிதையை எனது மனைவியிடம் நான் வாசித்து காட்டுவேன். நண்பர் கவிஞர் மரிக்கார் அவர்களிடம் சொல்லும் போது சொன்னேன், நான் நல்ல கவிதைகளை பார்த்தால் அதனை என் மனைவியோடு வாசித்து காட்டிக்கொள்வேன். அப்படி வாசிக்கும் போது ஒரு கவிதையை என்னால் வாசிக்க முடியாமல் போனது, கண்ணீர் விட்டு அழுதேன். அவ்வாறான சிறந்த கவிதைகள் இந்த கவிதை நூலிலே வந்திருக்கின்றன. ஆச்சரியமாக இருக்கின்றது. இங்கே இருந்து இத்தனை கவிஞர்கள் மிகச் சிறப்பான முறையிலே இந்த கவிதை நூலிலே கவிதைகளை தந்திருக்கின்றார்கள். அதுபோன்றே இன்னும் ஒரு மிகச் சிறப்பான கவிதை இந்த நூலிலே இடம்பெற்றிருந்தது. அந்த கவிதையை எடுத்து விடுங்கள் என்று ஒரு அறிவுரை சொன்னேன். அந்த கவிதையை எடுத்து விடுங்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் அது ஒரு அரசியல் கவிதை. மிக மிக நேரடியாக, மிக மிக நேரடியாக ஒரு அரசியல்வாதியை நேரடியாக தாக்கி எழுதப்பட்ட கவிதை. நான் சொன்னேன், வேண்டாம், கவிதைகள் குறியீடாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர கவிதைகள் நேரடியாக விடக்கூடாது. இது உங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று சொன்னேன். நான் நினைக்கிறேன், நான் இந்த நூலினை இன்னும் பார்க்கவில்லை. அந்த கவிதை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கும் அல்லது மாற்றப்பட்டிருக்கும் என்று. ஆகவே கவிதை என்பது இந்த சொன்னது போன்று எப்பொழுதும் வருவதல்ல. எல்லோராலும் எல்லா வேளைகளிலும் சிறப்பான கவிதைகளை எழுதிவிட முடியாது. சில நேரங்களிலே எங்களை மாபெரும் கவிஞர், 40 வருட அனுபவம் உள்ளவர்கள் என்று சொல்வார்கள். எங்களை விஞ்சக்கூடிய கவிஞர்கள் இந்த சபையில் இருக்கலாம். சின்ன சின்ன எழுத்தாளர்களது கவிதைகளை பார்த்து பிரமித்து போயிருக்கிறோம். இவர்களுக்கு எங்கே இருந்துடா வருகின்றது இவ்வாறான கவிதைகள் என்று சொல்லி. அந்த வகையில் நான் மீண்டும் ஒருமுறை எங்களது புத்தளம் மரிக்கார் அவர்களை குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுகின்றேன். அவரது கவியரங்கிலே சில கவிதைகளை கேட்டபோது அடடா, இப்படியான ஒரு கவிஞர் எங்கே இருந்தார் என்று நாங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு அவரது கவிதைகள் இருக்கின்றன. ஆகவே அவ்வாறான கவிதை உணர்வுகள் உள்ளவர்கள், அவ்வாறான கவிதை ஆற்றல் உள்ளவர்களினால் இந்த கவிதை நூல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கவிதைகள் உண்மையிலேயே பொருளாதார என்பது ஒரு சிக்கல்தான் இருந்தாலும் நீங்கள் துணிந்து இந்த நூலினை உடனடியாக வெளியிட்டு விட்டீர்கள். மற்ற கவிதைகளையும் இன்னும் பல கவிஞர்களை சேர்த்து கொண்டு மிக விரைவிலே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக, அது அடுத்த மாதம் அதை செய்ய முடியாது, ஒரு 3 மாதம் கழித்து ஒரு 6 மாதம் கழித்தாவது செய்ய வேண்டும். இந்த கவிதைகளை பற்றிய உணர்வுகள் இங்கே பேசப்பட வேண்டும். இந்த கவிதைகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன, கவிதைகள் எவ்வாறான உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கின்றன என்பதனை பேசப்பட வேண்டும். ஆகவே அந்த வேளையிலே இந்த கவிதை நூல் என்பது இந்த மிக முன்னணியிலே இருந்து இவர்கள் செய்திருப்பது, பலகத்துறை கலை இலக்கிய வட்டம் செய்திருப்பது மிகச் சிறப்பான ஒரு பணி. இந்த பணி தொடர வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு இந்த கவிஞர்களுக்கு இங்கே பாராட்டுக்கள் நடந்தன. கட்டாயம் பாராட்டப்பட வேண்டும். இந்த கலை இலக்கிய வட்டம் பாராட்டப்பட வேண்டும். எங்களுக்கு தெரியும், கொக்கோ கோலா நிறுவனம் இன்றும் கூட விளம்பரம் செய்து கொண்டிருக்கின்றது. கொக்கோ கோலா நிறுவனம் இன்றும் கூட விளம்பரம் செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்னால் அதன் தலைவரிடம் கேட்டார், கொக்கோ கோலா என்று சொன்னால் எல்லோருக்குமே தெரியும், அதற்கு விளம்பரம் தேவையில்லையே, எல்லோருக்குமே தெரியும், ஏன் இன்னும் நீங்கள் லட்சக்கணக்கான சல்லியை செலவழித்து அதற்காக விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அப்பொழுது அவர் சொன்னார், வேகமாக ஒரு ரயில் வண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது, அது வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது என்ற காரணத்தினால் அதன் என்ஜினை கலட்டி நிப்பாட்ட முடியுமா? அதனுடைய என்ஜினை கலட்டி நிப்பாட்டினால் என்ன நடக்கும்? அது இன்னும் வேகமாக சென்று ஒரு இடத்துல நின்றுவிடும். அவ்வாறுதான் விளம்பரம். அதுபோன்றுதான் இந்த பாராட்டுக்கள். இங்கே இவர்கள் பாராட்டப்பட வேண்டும், இவர்கள் தட்டி கொடுக்கப்பட வேண்டும். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது அறிவிப்பாளர் பேசிக் கொண்டிருப்போது அவர் எனது ஆசிரியர் என்றார். ஆசிரியருக்கு ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவ்வாறு இந்த மாணவர்கள் சிறப்பான முறையிலே பயிற்றப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. எதிர்கால சந்ததியினை தேவையற்ற வேறு வேறு பார்வைகளை அவர்களுக்கு கொடுத்து விடாமல் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வைத்து அவர்களை வழிநடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அந்த பொறுப்பினை இலக்கியம் சிறப்புற செய்யும் என்பது எல்லோருக்கும் நம்பிக்கை. இலக்கிய வழியிலே வருகின்றவர் அவரது சிந்தனை வேறு விதமாக இருக்கும். சமுதாயத்துக்கு என்னால் எதை நல்லது செய்ய முடியும் என்ற ஒரு சிந்தனை ஏற்படும். அதனை செய்யக்கூடிய வலிமை வலம்புரி கவிதா எங்களது பலகத்துறை கலை இலக்கிய வட்டத்துக்கு இருக்கின்றது. அவர்களது இந்த இலக்கிய பயணத்திலே வலம்புரி கவிதா வட்டம் என்றும் துணை நிற்கும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்தினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.